உளுந்தூர்பேட்டை புதிய பேருந்து நிலையம் அமைப்பதில் திமுக அதிமுக இடையே நீளும் பனிப்போர். உளுந்தூர்பேட்டை நகராட்சி பேருந்து நிலையம் அமைப்பதில் திமுக அதிமுக இடையே நீடித்து வரும் பனிப்போரால் பேருந்து நிலையம் அமைவதில் சிக்கல் எழுந்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை கடந்த ஈராயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது. இருபத்தி நான்காயிரம் மக்கள் தொகை கொண்ட இந்த நகராட்சியில் இருபத்தி நான்கு வார்டு உறுப்பினர்கள் உள்ளனர். சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை மார்க்கத்தில் உள்ள இந்த நகராட்சியின் பேருந்து நிலையம் மிகச் சிறிய அளவில் இருப்பதால் பேருந்துகள் வந்து செல்ல போதுமான இடமில்லாததால் பயணிகள் புழங்கவும் போதிய வசதியின்றி இருந்தது. இதையடுத்து நகராட்சி நிர்வாகம் சார்பில் பேருந்து நிலையம் அமைப்பது தொடர்பான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அதற்கான இடம் தேர்வு செய்யும் பணிகள் நடைபெற்றன. இந்நிலையில் உளுந்தூர்பேட்டை எம்எல்ஏ மணிக்கண்ணன் முயற்சியில் உளுந்தூர்பேட்டை புறவழி சாலையில் ஆறு ஏக்கர் நிலம் தேர்வு செய்து நகராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றி தருமாறு நகரமன்ற தலைவர்கள் பரிந்துரைத்தனர். அதன்படி இந்த இடத்தை தேர்வு செய்வதற்கான ஆயத்த பணிகளை நகரமன்ற தலைவர் திருநாவுக்கரசு மேற்கொண்டு வந்த நிலையில் அதிமுக உறுப்பினர்களோ எம்எல்ஏ தேர்வு செய்த இடத்தில் பேருந்து நிலையம் அமைக்கக்கூடாது எனவும் சேலம் செல்லும் சாலையில் அஜீஷ் நகர் பகுதியில் அமைக்க வேண்டும் என கூறியதால் தீர்மானம் நிறைவேற்றப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதையடுத்து பேருந்து நிலையத்தை உளுந்தூர்பேட்டை புறவழிச்சாலையில் அமைப்பதற்கான பூர்வாங்க பணிகளை எம்எல்ஏ மணிக்கண்ணன் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு மூலமாக மேற்கொண்டு வரும் நிலையில் அதிமுகவினர் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிப்பதால் நகரமன்ற ஆணையரும் தீர்மானம் நிறைவேற்றுவதில் தயக்கம் காட்டுவதாக கூறப்படுகிறது. இது குறித்து உளுந்தூர்பேட்டை குடியிருப்போர் நலச்சங்கத்தை சேர்ந்த ஆறுமுகம் கூறுகையில், சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம் அமையும் பட்சத்தில் நகரம் விரிவாக்கம் அடையும். வணிக ரீதியாக வணிகர்களுக்கும் வருவாயிட்ட முடியும். அதிமுகவினர் அஜீஷ் நகர் பகுதியில் அமைக்க வேண்டும் என கூறுவதற்கு காரணம் திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் கோயில் கட்டப்படுகிறது. இதனை முன்னின்று செய்பவர் அங்கு அதிமுக மாவட்ட செயலாளராக உள்ள குமரகுரு. எனவே அதிமுகவினர் அங்கு அமைக்க வேண்டும் என கூறுகின்றனர் என்றார். இது தொடர்பாக அதிமுக நகர செயலாளரும் நகரமன்ற உறுப்பினர் தமிழரசியின் கணவருமான துரையிடம் கேட்டபோது, சேலம் சாலையில் உள்ள அஜீஷ் நகர் பகுதியில் ஆறு ஏக்கர் நிலம் உள்ளது. அந்த இடத்தை தான் அதிமுக ஆட்சியில் தேர்வு செய்தோம். ஆனால் தற்போது நகர மக்களுக்கு விருப்பமில்லாத உளுந்தூர்பேட்டை புறவழிச்சாலையில் அமைத்தால் அவை நகரத்தில் இருந்து தூரமாக இருக்கும் என்பதால் எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம் என்றார். இதுகுறித்து நகரமன்ற ஆணையர் எஸ் கே புஷ்கரிடம் கேட்டபோது தற்போதுதான் எதையும் கூற இயலாது என முடித்துக் கொண்டார்.